ஹாய், ஹலோ, வணக்கம், welcome friends, welcome to Sweet Ammu channel. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, காட்பாடி உழவர் சந்தையில் தாங்க இருக்கிறேன். காட்பாடி உழவர் சந்தை காய்கறி வாங்கலான்றதுக்காக சந்தைக்கு வந்தோம். சண்டே எடுத்த வீடியோ இன்றைக்கி தான் அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். உழவர் சந்தை காட்பாடின்னு போட்டிருக்கு. இது வந்து ரொம்ப பெரிய சந்தை. வெளியே அவுட்டர்லேயே வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள். சந்தைக்கு வெளியே இது நான் இப்போ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கிறது வந்து சந்தைக்கு வெளியே ஆனியன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனியன் வந்து ரொம்ப ஈரமாக இருந்தது, அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் எடுக்கணும். எடுத்துகிட்டு இருக்காங்க, எடை போட்டுட்ருக்காங்க பாருங்கள். எடை போட்டு வாங்கிட்டுருக்காங்க. வேலூர் போனால் நிறைய வந்து இன்னும் ரேட்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அவங்க. இங்கே பாருங்கள், அந்த டிஸ்பிளேல வந்து இப்போ உள்ள என்ட்ரன்ஸ்குள்ளே வந்துட்டேன் நான், சந்தைக்கு உள்ளே வந்துட்டேன். டிஸ்பிளேல வந்து என்னென்ன காய்கறி, என்னென்ன ரேட், இன்றைக்கி என்னென்ன ரேட்டுன்ற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து சந்தைக்குள்ளே என்ட்ரன்ஸ்குள்ளே வந்த உடனே இப்படி தான் இருக்கும்.
ஐயோ, இது வீடியோமா.
கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிக்கலாம் இல்லையா? புதினா கருவேப்பிலை கொத்தமல்லி.
பாருங்கள் எவ்வளோ காய்கறி வச்சிட்ருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து சண்டே, இன்னும் சாட்டர்டே தான் வந்து ஜாஸ்தி இன்னமும் இருக்கும்.
பச்சை மிளகா இருக்கா? கருவேப்பிலை ஏன்னா பெரிய இலையா இல்லையா?
ஏன்னா சனிக்கிழமை தான் சந்தை காட்பாடியில். ஆனால் சண்டேவே வந்து இவ்வளோ ரஷ்ஷாக இருக்குது
இது புதினா
பாருங்கள். எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு கீரையாக வச்சுருக்காங்க.
நாளைக்கு நாளன்னைக்கு. ஆ ஆ
லெமன் வந்து கூறு கட்டி வச்சுருக்காங்க.
லீவ்லாம் கிடையாது.
அந்த வந்து 10 ரூபான்னு சொன்னாங்க.
லீவ் போடுவேன், ஏன்னா அதுக்கப்புறம் தள்ளினே போயிடும்.
அதனால் அது ஒரு கூறு வாங்கிக்கிட்டேன்.
அது 10 ரூபாவா?
ஒரு 6-7 லெமன்.
சரி, கொடுத்துருங்க. காட்பாடி சந்தை வந்து ரொம்ப பெருசு. நான் பேசுறது உங்களுக்கு கேக்குதா கேட்கலையான்னு தெரியல. கேட்கும்னு தான் நினைக்கிறேன். பாருங்க, சந்தை வந்து ரொம்ப பெரிய சந்தை. காட்பாடி சந்தை வந்து ரொம்ப பெரிய சந்தை. சுத்தி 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 வரணும் தான். எவ்வளோ வந்து கீரை காய்கறிகள் எவ்வளோ வச்சிருக்காங்க பாருங்க.
சரி சரி. ம்
புரியுதுங்களா? அது பாருங்க, அந்த சைடு இருந்து 3 ரோ நான் சுத்தி சுத்தி வந்துட்டேன்.
ம் ம்
இது 3வது ரோ போய்கிட்டு இருக்கேன். 2 சைடும் வந்து கடைகள் இருக்கு. இன்னைக்கு சண்டேன்றதுனால வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. பாருங்க, இன்னும் கூட சந்தை போயிட்டே இருக்கு பாருங்க. சண்டே ஒரு நாள் இங்க வந்து நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம 1 வீக்கு தேவையானது ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த 3 ரோ இல்லாத இன்னும் இந்த ரோ வேற இருக்கு பாருங்க. இன்னமும் கூட போடும். இந்த பாருங்க, போயிட்டே இருக்க வேண்டியதுதான்.
இது வரைக்கும் நான் காட்பாடி சந்தை வீடியோ போட்டதில்லை. இப்போதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் காட்பாடி சந்தையை பற்றி நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக எல்லாரும் பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. பாருங்க, இன்னும் அந்த சைடு சுற்றிட்டு வந்தோம். ஆனால் இந்த சைடு வேற இன்னும் இருக்கு பாருங்க. இன்னும் இந்த சைடு வேற கடைங்கள்லாம் இருக்கு பாருங்க. என்னால் ஃபுல்லாக ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. காட்பாடி இதுதான் காட்பாடி சந்தை. இது ரொம்ப பெரிய சந்தை. இது
சின்னதுன்னா அப்போ கொஞ்சம் கம்மியாக கொடுக்கணும்ல. 25 ரூபான்ட்டு இது உரிக்கிறதுக்கே நாலாயிரம் போல. எல்லாம் போச்சா?
உருளைக்கிழங்கு வந்து நல்லா பேரம் பேசி வாங்கிட்டு இருக்காங்க. உருளைக்கிழங்கு வாழைக்காய்.
அம்மா நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடு, உலகம் ஃபுல்லாக பார்க்கட்டும். பயப்படாத.
வீடியோ போடுறம்மா, சந்தையை சுத்தி சுத்தி வீடியோ எடுத்துட்டு இருக்கு.
அப்படியா? நான் காய் விற்கிறவங்கெல்லாம் எதுவும் எங்கன்னா காட்டுறதுக்கு.
ஆமா, வீடியோ போடுறதுக்கு.
அப்படின்னா நினைச்சு தெரியுது அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிறாங்க.
அவ்வளோதாங்க, எல்லா காய்கறியும் ஓரளவுக்கு வாங்கிட்டோம்னு நினைக்கிறேன். உங்களுக்கு சந்தையை வந்து சுற்றி காட்டணுன்றது நினச்சேன் நான். அதனால் இன்றைக்கி சந்தையோட வீடியோ போடுறதுக்கான ஒரு சான்ஸ் கிடச்சதுனால உங்களுக்கு காட்பாடி சந்தையை வந்து நான் காட்டிட்டேன்.
50 ரூபா 40 ரூபா தானே கொடுத்துன்னுக்குறீங்க. ஆளுக்கு ஏற்ற மாதிரி விற்றுனுக்குறீங்களா என்ன? கூடாத, கட் பண்ணு. எடு, இது எடு.
அவ்வளோதாங்க, காட்பாடி சந்தையை விட்டுட்டு இப்போ வெளியே வரப்போகிறோம். காட்பாடி வெளியே வந்தாச்சு, சந்தையை விட்டு வெளியே வந்தாச்சு. வரும்போது பால் பாக்கெட் விற்றுருந்தாங்க. அப்படியே பால் பாக்கெட்டு ஒரு 2 பால் பாக்கெட்டு வாங்கிட்டோம். நாங்கள் ஆவின் பால் தான் குடிக்கிறது, அதனால் ஆவின் பால் பாக்கெட் 2 பாக்கெட் வாங்கிட்டு கடைசியாக வந்து பூ விற்றுட்டு இருந்தாங்க. கடைசியாக பூவும் வாங்கிக்கிட்டோம். பூவும் வாங்கியாச்சு.
விட்றாங்க.
இப்போ வண்டி எடுத்துகிட்டு வரதுக்காக போயிருக்காங்க. பூ வாங்கி நான் தான் பூ வாங்கிட்டுருக்கேன்.
அதை முடிச்சிடு.
வண்டி எடுத்துகிட்டு வரதுக்கு போயிருக்காங்க. பக்கத்துலேயே ஊதுவத்தி வச்சுருந்தாங்க. அந்த ஊதுவத்தி வேறு ஏற்றி வச்சுருக்காங்க. நல்லா வாசனையாக இருந்தது. Thank you.